ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஜிஆர் சிவாஜி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஸ்டைலில் படங்களை கொடுத்துன்னு வந்திருந்தாங்க. ஆனால் ஒரு சில திரைப்படத்தோட கதைகள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கும். அது போல் ஒன்லைன் ஸ்டோரி ஒரே மாதிரி அமைஞ்ச எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே மாதிரி கதையுள்ள எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு பெரிய இடத்து பெண், சிவாஜிக்கு பட்டிக்காடா பட்டணமா. பெரிய இடத்து பெண்ணில் ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் குடுமி வச்சு வாழ்ந்து நிற்கிற சாதாரண ஹீரோ தான் எம்ஜிஆர். கதாநாயகியான சரோஜா தேவியை திருத்துவதற்காக நகரத்துக்கு வந்து மாடர்னாக மாறி சரோஜா தேவியை காதலிச்சு கல்யாணம் செஞ்சு திருத்துவது போல கதை அமைச்சிருப்பாங்க.
நான் சொல்றதை நீங்க கவனமா கேட்கணும்.
இதே கதை போல சிவாஜிக்கு அமைஞ்ச திரைப்படம் தான் பட்டிக்காடா பட்டணமா.
ஸ்டெல்லா, இந்த குடுமையில இருக்கா?
ஐயோ, குடுமியை தொடக்கூடாது. அப்படி.
அதாவது குடுமி வச்சுன்னு கிராமத்தில் வாழ்கிற சாதாரண கதாநாயகன் தான் சிவாஜி. சிவாஜி ஜெயலலிதா திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சண்டை போட்டு சென்னைக்கு போயிடுறாங்க. சிவாஜி சென்னைக்கு போய் மாடர்னா மாறி ஜெயலலிதாவை எப்படி திருத்தினார் அப்படின்றதான் மீதி கதை.
அது எனக்கு இல்லம்மா கஷ்டம்.
பெரிய இடத்து பெண் எம்ஜிஆருக்கு ஒரு சூப்பர் ஹிட்டாவே அமைஞ்சது. அதே போல பட்டிகாடா பட்டணமா திரைப்படம் சிவாஜிக்கு ஒரு வெள்ளி விழா திரைப்படமா அமைஞ்சது. அடுத்து ஒரே கதையில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு தெய்வத்தாய், சிவாஜிக்கு தங்கச்சுரங்கம்.
அது முடிந்த பின்னாலும் பேச்சிரு.
இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரியான எம்ஜிஆர் ஒரு கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவன் யார் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அப்பாவான அசோகன். இந்த விஷயம் எம்ஜிஆரோட அம்மாவுக்கு தெரியும். ஆனால் எம்ஜிஆருக்கு படத்தோட கிளைமேக்ஸில் தான் தெரியும். இப்படி தான் தெய்வத்தாய் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அமைஞ்சிருக்கும். இதே போல கதையில அமைஞ்ச சிவாஜி திரைப்படம் தான் தங்கச்சுரங்கம். போலீஸ் அதிகாரியான சிவாஜி ஒரு கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதே போல கொள்ளை கூட்டத்தோட தலைமை யார் பார்த்தீங்கன்னா சிவாஜியோட அப்பா தான். இந்த விஷயம் சிவாஜியோட அம்மாவுக்கு தெரியும். சிவாஜிக்கு கிளைமேக்ஸில் தான் தெரிய வரும். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் பாணியில் சிவாஜி நடித்த திரைப்படம் தான் தங்கச்சுரங்கம். ஆனால் தங்கச்சுரங்கம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியே வந்த தெய்வத்தாய் எம்ஜிஆருக்கு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. அடுத்து ஒரே கதையில் பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு நவராத்திரி, எம்ஜிஆருக்கு நவரத்தினம்.
விடுங்க என்ன.
சிவாஜி 9 வேடங்கள் நடித்த நவராத்திரி படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போன சாவித்திரி அவர்கள் 8 சிவாஜியை மீட் பண்ணுறது தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா சாவித்திரியோட காதலனான 9வது சிவாஜியை மீட் பண்ணுறது. அதாவது சாவித்திரி 9 சிவாஜிகளை மீட் பண்ணுறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இதே போல கதையில் எம்ஜிஆர் நடித்த திரைப்படம் தான் நவரத்தினம்.
நான் திருடனே இல்ல.
எம்ஜிஆர் நடித்த நவரத்தினம் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு போகிற எம்ஜிஆர் அவர்கள் 9 பெண்களை மீட் பண்ணுறது தான். சிவாஜி நடித்த நவராத்திரி, எம்ஜிஆர் நடித்த நவரத்தினம், இந்த ரெண்டு படத்தோட இயக்குனர் யார் பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் தான்.
பக்கத்துல வாங்க போடலாம்.
சிவாஜி நடிப்பில் வெளிவந்த நவராத்திரி சிவாஜிக்கு ஒரு 100 நாள் படமாக அமைஞ்சது. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நவரத்தினம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல அப்படின்னு தான் சொல்லியாகணும். அடுத்து ஒரே கதையில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நீதிக்கு தலைவணங்கு, சிவாஜிக்கு நீதி.
பனியில கண்ணே தெரியல.
நீதி படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாரி ஓட்டுன்னு போகிற சிவாஜி அவர்கள் தவறுதலாக ஒரு விபத்து ஏற்படுத்திடுறாரு. அந்த விபத்தில் இறந்து போன குடும்பத்துக்கு பாடுபட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது போல தான் கதையமைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இதே போல கதையில எம்ஜிஆர் நடித்த திரைப்படம் தான் நீதிக்கு தலைவணங்கு. எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் நடக்கிற கார் ரேஸில் எம்ஜிஆர் தெரியாமல் ஒரு விபத்து ஏற்படுத்திடுறாரு. அந்த விபத்தில் ஒருத்தருக்கு கண் பார்வை போயிட்டு ஒருத்தர் இறந்துடுறாரு. தன்னால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எம்ஜிஆர் பாடுபட்டு காப்பாற்றுறது தான் இந்த படத்தோட மீதி கதை.
கடனாளியா யாருக்கு யார் கடன் பட்டிருக்காங்கன்னு அவங்க மனசுக்கு தனியா தெரியும். ஐயா,
எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு 100 நாட்கள் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சது. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த நீதி திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல அப்படின்னு தான் சொல்லியாகணும். அடுத்து எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை, சிவாஜி முக்கிய வேடத்தில் நடித்த வாணிராணி. எங்க வீட்டு பிள்ளை படத்தோட கதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கோழையான எம்ஜிஆரும் வீரமான எம்ஜிஆரும் இடம் மாறினா என்ன நடக்கும் அப்படின்றத ரொம்பவே சுவாரஸ்யமாக இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. எம்ஜிஆரோட பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. எங்க வீட்டு பிள்ளை படத்தை தயாரித்த நாகிரெட்டி தான் வாணி ராணி படத்தையும் தயாரிச்சிருப்பாரு. அதாவது எங்க வீட்டு பிள்ளையில ஒரு எம்ஜிஆர் கோழையாகவும் ஒரு எம்ஜிஆர் வீரமாகவும் நடிச்சிருப்பாரு. அந்த கதையை அப்படியே உல்டா பண்ணி வாணிஸ்ரீ அவர்களை ஒரு வாணிஸ்ரீ கோழையாகவும் ஒரு வாணிஸ்ரீயை வீரமாகவும் நடிக்க வச்சிருப்பாங்க.
என்ன கட்டாய கல்யாணம் செய்துக்க போறானா? அவங்க தாத்தாவே வந்து
எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து 175 நாட்கள் மேலே ஓடி வசூல்ல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. அதே நிறுவனம் தயாரித்த வாணி ராணி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நாடோடி மன்னன், சிவாஜிக்கு உத்தமபுத்திரன். இந்த ரெண்டு படத்தோட கதைகள் வேற வேற இருந்தாலும் உத்தமபுத்திரன் திரைப்படத்தில் ஒரு சிவாஜி புரட்சியாளர், ஒரு சிவாஜி மன்னன். அதே போல நாடோடி மன்னன் திரைப்படத்தில் ஒரு எம்ஜிஆர் புரட்சியாளர், ஒரு எம்ஜிஆர் மன்னன்.
நான் புரட்சி கூட்டத்தைச் சேர்ந்தவன்.
இதில் கூடுதல் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடிவேல் நடித்த 23ஆம் புலிகேசி திரைப்படத்தில் ஒரு வடிவேலு மன்னர், ஒரு வடிவேலு புரட்சியாளர், நாடோடி மன்னன், உத்தமபுத்திரன், இந்த ரெண்டு படத்தையும் மிக்ஸ் பண்ண கதை தான் வடிவேலு நடித்த 23ஆம் புலிகேசி.
யார் மணி வந்து யாரை யார்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரே கதையில் நடித்த எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச எம்ஜிஆர் திரைப்படம் எது, சிவாஜி திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.